வணக்கம் ரவிச்சந்திரன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க முதலமைச்சர் MK Stalin பேசுறேன்.
வணக்கம் ரவிச்சந்திரன் அண்ணன், நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுறேன்.
ஒருத்தவங்களோட வாய்ஸ் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டேட்டா மட்டும் நம்மளுக்கு கிடச்சிச்சுன்னா அவங்களோட வாய்ஸையே நம்மளால க்ளோன் பண்ண முடியும். ஸோ அவங்க பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ ஒரு டெக்ஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும், அவங்களோட வாய்ஸ்லேயே வந்து ஆடியோ ஜென்ரேட் பண்ண முடியும். இது வந்து மக்களுக்கு மெயினாக போய் சேரணுன்றக்காக தான் நாங்கள் இந்த டெக்னாலஜியை வந்து மெயினாக அதுவும் தமிழ் மொழியில தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நியூஸ் ரீடிங் ஸ்டைலில் வந்து ஒரு text to speech first develop பண்ணோம். நம்ம போய் ஒரு அவங்களோட வெப்சைட்ஸில் போய் அந்த ஆர்டிகல்ஸை பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, அதை பார்க்கணும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்து வாசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம அதோட ஆடியோ கிளிப்பை அட்டாச் பண்ணியிருப்போம். ஸோ அதை ப்ளே பண்ணி அந்த நியூஸை கேட்டுக்கலாம்.
அரசு போக்குவரத்து கழகங்களில் குத்தகை முறையில் ஓட்டுநர் நடத்துனர்களை நியமிக்க உயர் நீதிமன்றம் தடை விதித்திருப்பது வரவேற்கத்தக்கது.
இப்போ அவரோட விஜய் சாரோட வாய்ஸையோ இல்லை ஸ்டாலின் சாரோட வாய்ஸையோ நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அவங்க அவங்களோட சர்வீஸ்க்கு தேவைப்படுறப்ப அவங்களோட வாய்ஸை யூஸ் பண்ணிக்கிற முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு படத்தையே வந்து யாருமே இல்லாமல் எடுக்க முடியும்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேட் ஜெனோ. இன்று நம்ம நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர் இந்தியா ஸ்பீக்ஸ்ல இருந்து சசிதரன் அவர்கள். ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே AI இந்த டெக்னாலஜி அப்படிங்கிறது சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய கம்பெனி சார்ந்த ஒரு வீடியோவை நாங்கள் பார்த்தோம் சோஷியல் மீடியாவில், பயங்கர வைரலாக அந்த வீடியோ போச்சு. கண்டிப்பாக நிறைய பேர் அதை பார்த்து ஒரு எக்ஸைட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம குரலை இன்னொருத்தர் பேசும்போது வேற, ஒரு பிரபலம் ஒரு முதலமைச்சருடைய குரலை நம்ம அவர் மாதிரியே இன்னொருத்தர் ஆளே இல்லாமல் பேசுறதை கேட்கும்போது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. முதல்ல இந்த டெக்னாலஜியோட பேர் என்ன ப்ரோ?
இந்த டெக்னாலஜி பேர் text to speech and voice cloning சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தவங்களோட வாய்ஸ் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டேட்டா மட்டும் நம்மளுக்கு கிடச்சிச்சுன்னா அவங்களோட வாய்ஸையே நம்மளால் க்ளோன் பண்ண முடியும். ஸோ அவங்க பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ ஒரு டெக்ஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும், அவங்களோட வாய்ஸ்லேயே வந்து ஆடியோ ஜென்ரேட் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ AI அப்படிங்கிறது பல விஷயங்களா சொன்னாங்க. இந்த மாதிரி வீடியோ எஃபெக்ட்ஸில் இருக்குது, இப்போ ஆடியோ எஃபெக்ட்ஸில் வந்திருக்கு. இப்போ பாடல்கள் கூட நம்ம பார்த்தோம். இப்போ மோடி அவர்களுடைய குரலில் ஒரு மிகப்பெரிய பாடல்கள் ஒரு பாடகர் ஆக்குற அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஏஐக்கும் உங்களுடைய ஏஐக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? அவங்களுடைய பயன்பாட்டை தாண்டி உங்களுடைய AI, உங்களுடைய சாஃப்ட்வேர் என்ன பயன்பாடுகள்லாம் இன்னும் ஜாஸ்தியாக கொடுக்குது?
ஸோ இது வந்து ஓப்பன் சோர்ஸ் மாடல்ஸ் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து நம்மளோட மொழிக்கு வந்து ஏற்ற மாதிரி வந்து அந்த மாடல்ஸ் இருக்காது. அது வந்து முக்கியமாக ஆங்கில மொழி மற்ற பெருமொழிகளுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்துகிற மாதிரி அந்த மாடல்கள் இருக்கும். ஆனால் அதை வந்து நம்மளோட மொழிக்கு இது பண்ணணும்னா அதை வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபைன் டியூன் பண்ணணும், கஸ்டமைசேஷன் பண்ணணும். ஸோ அதை வந்து நம்மளோட லாங்குவேஜுக்கு அடாப்ட் பண்ணுற மாதிரி அந்த மாடலை ட்ரெயின் பண்ணணும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட அந்த வாய்ஸ் டேட்டா சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒருத்தவங்களுக்கு வந்து 2 மணி நேரமோ இல்லை 3 மணி நேரமோ டேட்டா தேவைன்றது, அந்த டேட்டாவையும் வச்சு ட்ரெயின் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வாய்ஸை வந்து அந்த மாடல் வந்து அவங்களோட வாய்ஸில் வந்து ஆடியோவை ஜென்ரேட் பண்ண வைக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் will get that output.
ஸோ அந்த மாடல்ஸ்க்கும் நம்மளோட மாடலுக்கும் உண்டான டிஃப்ரென்சஸ் இதுதான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அதை புரிஞ்சிக்க முடியுது. அதாவது ஒரு நபருடைய ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரோட தேட ஆடியோவை நம்ம எடுத்து இந்த ஆப்பில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம டெக்ஸ்ட்டில் என்ன வேர்டை கொடுத்தாலும் அதே வாய்ஸில் அந்த ஆடியோ ப்ளே ஆகும் இல்லையா?
ஆமாம், அதே ஸ்டைல், அதே ஸ்லாங் எல்லாமே கேப்சர் பண்ணி அதே மாதிரி ரெப்ளிகேட் ஆகும்.
ஓகே ஓகே. இப்போ இதில் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கான பயன்பாட்டாளர்கள் வேற மாதிரி இருப்பாங்க. அவங்களோட யாருக்கு தேவையோ அவங்க ஆட்கள் வேற இருப்பாங்களே. உங்களுடைய மெயின் ப்ரையாரிட்டியாக இது யாருக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகே, நாங்கள் இப்போதைக்கு வந்து ரெண்டு செக்மெண்ட்டை வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மக்களுக்கு மெயினாக போய் சேரணுன்றக்காக தான் நாங்கள் இந்த டெக்னாலஜியை வந்து மெயினாக அதுவும் தமிழ் மொழியில தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலி சேலஞ்சு பீப்புள், அப்புறம் வந்து படிக்க முடியாதவங்க, அவங்களால ஆனால் கேட்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், ஆனால் வந்து வாசிக்க முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த டெக்னாலஜி ரொம்ப உதவியாக இருக்குன்றக்காக நியூஸ் ரீடிங் ஸ்டைலில் வந்து ஒரு text to speech first develop பண்ணோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் ஃபஸ்ட்டு கல்கிக்கு இன்டெகிரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து மின்னம்பலம்ன்ற நியூஸ் வெப்சைட்க்கு அவங்களுக்கு இன்டெகிரேட் பண்ணிருக்கோம். ஸோ இங்கெல்லாம் என்ன மாதிரி யூசேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஒரு அவங்களோட வெப்சைட்ஸில் போய் அந்த ஆர்டிகல்ஸை பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, அதை பார்க்கவும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்து வாசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம அதோட ஆடியோ கிளிப்பை அட்டாச் பண்ணியிருப்போம். ஸோ அதை ப்ளே பண்ணி அந்த நியூஸை கேட்டுக்கலாம். ஸோ இதனால் வந்து ஐ மீன் 2-3 யூஸ் கேசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க மற்ற வேலைகள் செஞ்சுக்கிட்டே அந்த நியூஸை கேட்டுக்கலாம். ஸோ அவங்க பார்த்து அதுக்குன்னு தனியாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மெயினாக நான் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன விஷுவலி இம்பேர்டு இல்லை வாசிக்க முடியாதவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த இது ரொம்ப உதவியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் வெப்சைட்ஸு மற்ற வெப்சைட்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து அதில் இருக்கிற ஸ்கீம்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸு, ஸோ அவங்களுக்கு இருக்க அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் FAQ மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்க எங்கே போய் கால் சென்டரில் அந்த மாதிரி போட்டாலும் எப்போவுமே யூஸ்வல் ப்ரைவேட் சைட்லேயே வந்து கால் சென்டர்ஸ் வந்து எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி இங்கேயுமே வந்து அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அவங்க பார்த்து இது பண்ணுறதுக்கு பதிலாக கேள்வி கேட்டோ அதோட உள்ளே இருக்கிற வந்து இன்ஃபர்மேஷனை வந்து அவங்களுக்கு டேரெக்டாக ஐ மீன் ஆடியோ வழியாகவே அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இதுதான் மெயினாக எங்களோட மெயின் டார்கெட் வந்து அந்த நியூஸ் ரீடிங் ஸ்டைலில் அதுக்காக ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ நான் சொல்லியிருந்த அந்த text to speech voice cloning. So அதில் தான் வந்து 2-3 ஹார்ஸ் இருந்துச்சுன்னா ஒருத்தவங்களோட வாய்ஸ் ஜென்ரேட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதோட யூஸ் கேஸ் வந்து மெயினாக நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அது வந்து இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கிறது வந்து Election கேம்பெயினுக்கு. ஸோ அதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து communication will be a major barrier for any இஷ்யூஸ்னு வச்சுக்கோங்களேன். So now with this technology I mean anyone can connect with public directly. So அவங்க வந்து அவங்களோட தேவை என்னென்ன பெனிஃபிட்ஸ் ஸ்கீமில் வந்து இது யார் யாரெல்லாம் பயன்பெற்றிருக்காங்களோ ஸோ அவங்களுக்குலாம் முதலமைச்சர் அவங்களோட வாய்ஸ்லேயே வந்து நீங்கள் இந்த லோன் நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க, இதை ப்ராப்பராக உபயோகப்படுத்துங்க, உங்களுக்கு இன்னும் ஃபர்தராக என்னென்ன ஹெல்ப் இல்லை உதவி தேவைப்படுதுன்னா we will be there to support you, அந்த மாதிரி எல்லாமே அதை வந்து ஸ்கீம்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு அவங்களுக்கு டேரெக்டாக கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு இன்னும் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும் அவரோட வாய்ஸில் அவங்கள்ட்ட பேசுறது வந்து. ஸோ அது ஒன்று. இன்னொன்று வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் பிளாஸ்ட் பண்ணுவாங்க, ஒரே ரெக்கார்டிங் வந்து எல்லாருக்கும் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக இந்த தடவை வந்து ஒவ்வொரு காலையுமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் பர்சனலைஸ் பண்ணி பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஜெனோ நீங்கள் இருக்கீங்க. வணக்கம் ஜெனோ, நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறேன். உங்களோட தொகுதியில் வந்து இவர் நிற்கிறாரு எங்கள் சார்பாக. உங்களோட தொகுதியில் வந்து இந்தந்த ஃபீச்சர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ்லாம் நாங்கள் ஆல்ரெடி இந்த வருஷம் 3 வருஷத்தில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நடக்க போகிற ஆண்டுகளில் வந்து இந்தந்த பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ இன்னும் மென்மேலும் நம்மளோட ஆட்சி தொடர இவர் ஓட்டு போடுங்கன்ற மாதிரி we can, I mean, make this more personalised, I mean addressing your name and family members. So எல்லாமே அந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அவரால் உட்காந்து எல்லா எதுவும் பண்ண முடியாது. So I mean it will be helpful for them to reach the public easily with this technology. I mean there are pros and cons on every side, but நம்ம மக்களுக்கு எது தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நன்மைகளை மட்டும் உள்ளே கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான். அதுக்காக தான் நாங்கள் அந்த டெக்னாலஜி இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வெப்சைட் அப்படின்னா நிறைய AI வெப்சைட்ஸ் இல்லாட்டி ஆடியோ வெப்சைட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா சில டெமோஸ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஒரு ஆடியோ நமக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 30 மினிட்ஸ்க்கு நீங்கள் என்னன்னாலும் கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீமியம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஒரு டெமோ கொடுப்பாங்கல்ல. உங்களுடைய வெப்சைட்டில் அந்த மாதிரி டெமோ ஏதாச்சும் ஆப்ஷன் வச்சுருக்கீங்களா?
இப்போ அந்த ரெண்டு இது சொல்லி ப்ராடக்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் அந்த நியூஸ் ரீடிங் ஸ்டைலில் வந்து நாங்கள் ஃப்ரீ இது கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து 10,000 கேரக்டர்ஸ் அந்த மாதிரி ஃபஸ்ட் அவைலபிளாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் மந்த் ஆன் மந்த் பேசிஸில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 20 lakh கேரக்டர்ஸ்க்கு வந்து 10,000 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே
ஸோ அது one month on monthly basis. So அது வந்து நியூஸ் ரீடிங் ஸ்டைலுக்கு. ஸோ அடுத்து அந்த voice cloning சொன்னது வந்து இப்போதைக்கு நாங்கள் B2Cக்கு கொண்டு போகலை. ஆல்ரெடி ஐ மீன் மற்ற நிறைய நீங்கள் சிக்கல்கள்லாம் பார்த்துருப்பீங்க, தலைவர்களோட மொழிகளை அவங்களோட வாய்ஸில் வந்து இது பண்ணுறதெல்லாம். ஸோ நாங்கள் அந்த மாதிரி இன்னும் ஒரு பாலிசி ஒன்று கிரியேட் பண்ணணும், கவர்மெண்ட் சைடில் இது வரணுன்றக்காக வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் டேரெக்டாக B2B இல்லைன்னா டேரெக்டாக செலிபிரிட்டிஸ் அவங்கள்ட்ட மட்டும் டேரெக்டாக கனெக்ட் பண்ணி அவங்களோட வாய்ஸை க்ளோன் பண்ணி அவங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ இது வந்து நார்மலாக இப்போ நான் நினச்சா டவுன்லோட் பண்ணி உங்கள் வாய்ஸை யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் டைரெக்டாக இப்போ ஒரு நடிகர் இல்லாட்டி ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட லிங்க் பண்ணி அவங்களுடைய பெர்மிஷனோட இதை பண்ணலான்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து இப்போ அவரோட விஜய் சாரோட வாய்ஸையோ இல்லை ஸ்டாலின் சாரோட வாய்ஸையோ நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அவங்க அவங்களோட சர்வீஸ்க்கு தேவைப்படுறப்ப அவங்க வந்து தான் நம்மள்ட்ட நம்மளோட வாய்ஸை யூஸ் அவங்களோட வாய்ஸை யூஸ் பண்ணிக்கிற முடியும்.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்லும்போது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுமே இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ நம்ம ப்ரோஸ் ஓகே பார்த்துட்டோம். இப்போ நம்ம பிரச்சனைன்னு பார்க்கும்போது ப்ரைவசி மேட்டர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது ஒன்று நம்மளுடைய முகம், இன்னும் நம்மளுடைய குரல் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கும் போது இப்போ இப்படி ஈஸியாக க்ளோன் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் எந்த விதத்தில் பாசிட்டிவாக பார்க்குறீங்க, எந்த விதத்தில் நெகட்டிவாக பார்க்குறீங்க?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன ஒரு டெவலப்மெண்ட் இல்லை டெக்னாலஜி வந்தாலும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ ப்ரோஸ்ன்ற பார்க்குறப்ப வந்து ஒரு இது வந்து முண்டேன் டாஸ்க்குன்னு சொல்லுவாங்க. ஐ மீன் நம்ம ரெப்படிட்டிவாக உட்காந்து பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க. ஐ மீன் நம்ம மூளைக்கு பெருசாக வேலை கொடுக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒர்க்கை வந்து இது நம்ம வந்து ரொம்ப சுலபமாக பண்ணிட முடியும் நான் இந்த டெக்னாலஜியை வச்சு. ஸோ அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை டெக்ஸ்ட் மட்டும் கொடுத்துட்டா போதும். அவங்களோட மெயின் ஒர்க்கை வந்து அந்த கண்டென்ட் கிரியேஷனில் இல்லை மற்ற ஒர்க்கில் வந்து அவங்களோட டைம் அண்ட் எஃபர்ட்டை யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஸோ அதுதான் மெயின் ஒரு ப்ரோஸ்ன்னு நான் சொல்லுவேன். கான்ஸுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, கான்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களோட மொழியை தப்பாக பயன்படுத்துறது. ஐ மீன் அவங்க பேசாததை அவங்க பேசின மாதிரி ரெடி பண்ணுறது. ஸோ அதெல்லாம் வந்து கான்ஸில் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் இப்போ வாட்டர் மார்க்குன்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஸோ யூஸ்வலாக அந்த இமேஜில் வாட்டர் மார்க் அதெல்லாம் பண்ணுவாங்க, ஃபோட்டோவில் வாட்டர் மார்க் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஆடியோலேயும் வாட்டர் மார்க்கிங் டெக்னாலஜி இருக்குது. ஸோ நம்ம இப்போ எங்களோட பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி ஆடியோ ஜென்ரேட் பண்ணுறோன்னா அதில் நாங்கள் எங்களோட வாட்டர் மார்க் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ யூசிங் டேரெக்டாக கேட்காது அது.
ஓகே, அதை வந்து டைரக்டா கேட்காது. மேபி ஒரு சாஃப்ட்வேர்ல போட்டு இது ஒரிஜினலா இல்லாட்டி டூப்ளிகேட்டான்னு செக் பண்ணும்பொழுது அதுக்கு.
ஆமாம், டூப்ளிகேட். ஆமாம் ஆமாம் ஆமாம், டேரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரி technologies also is there for deep fake detection சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு நம்மளோட இதை ஐடென்டிஃபை பண்ண முடியும், இது ஆர்டிஃபிஷியலி கிரியேட்டடா இல்லை வந்து ஒரிஜினலாக ஹியூமன் பேசுனதான்ற மாதிரி.
ஓகே. நீங்க இப்போதைக்கு அந்த B2B B2C இல்லைன்னு சொல்றீங்க.
ம்,
ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா மேபி நீங்க இது வந்து B2Cக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புலேயே இருக்கீங்களா? அந்த எண்ணத்துல இருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாங்கள் இப்போதைக்கு வந்து நாங்கள் வளர்ந்து வர்றதுக்கு உண்டான தேவைகள் வந்து start up India and start up டிஎன்லேருந்து support பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டார்ட் அப் டிஎன்லேருந்து நாங்கள் இப்போ ஃபண்டிங் ரைஸ் பண்ணியிருந்தோம் 2023 ஜூனில். ஸோ அந்த ஃபண்டை வச்சு தான் நாங்கள் இப்போதைக்கு மார்க்கெட்டுக்கு இந்த சைடை இதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்து இன்னும் ஃபர்தராக இந்த டெக்னாலஜியை B2Cக்கு கொண்டு போகிறதுக்கோ இல்லைன்னா இதுலேயே வந்து இன்னும் எமோஷன்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மோனோட்டோனஸாக இருக்கும், அந்த ஏற்ற இறக்கம் அந்த மாதிரி இருக்காது. எந்த ஸ்டைலில் கேப்சர் பண்ணியிருக்கோமோ அந்த ஸ்டைலில் தான் ஆடியோ வரும். ஸோ அதுலேயே இன்னும் எமோஷன்ஸ் ஆட் பண்ணுவோம், ஹாப்பி, ஆங்கர், சேடு அந்த மாதிரிலாம் எமோஷன்ஸையும் இன்க்ளூட் பண்ணி அதோட ஆடியோ அவுட்புட் வரணும்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கும் எங்களுக்கு ஃபண்டிங் இப்போ தேவைப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த ஃபண்டிங் வந்துச்சுன்னா will be able to handle that one also.
Okay. இப்போ நிறைய மக்களுக்கு சில டவுட்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, இது முதல்ல லீகலா அலௌடா இல்லைன்னு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம குரல்ல இன்னொருத்தர் பேசி அது ரெக்கார்ட் ஆகி இன்னொருத்தர்ட்ட வேற மாதிரி கம்யூனிகேட் ஆகும் அப்படிங்கிற சூழல்ல நிறைய பேருக்கு அது ஒரு பயத்தை கொடுக்கும்ல. இப்போ இதெல்லாம் லீகலா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கு. இது லீகல் தானா?
நம்ம அதுதான் சொல்லியிருந்தோம் முன்னாடியே சொன்ன மாதிரி, இப்போ உங்களோட வாய்ஸை நான் க்ளோன் பண்ண போறேன்னா உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் நான் ஒரு காப்பிரைட்ஸ் பர்மிஷன் வாங்கியிருக்கணும். வேற யாருக்கும் கொடுக்கறதுனாலும் அந்த மாதிரி அதில் அக்ரிமெண்ட்ல ஸ்டேட்மெண்ட் மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் பிரச்சனை கிடையாது, லீகல் தான். ஸோ இதுவே நீங்கள் மட்டும்தான் உங்களோட வாய்ஸ் யூஸ் பண்ண போறீங்கன்னா அதுக்கும் அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அதை தவிர்த்து வேற யாராச்சும் உங்களோட வாய்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா அப்போ வந்து அது இல்லீகல். ஸோ அப்போ நீங்கள் கோர்ட்டில் போய் இது பண்ணுற மாதிரி வரும்.
ஸோ இப்போ நமக்கு நம்மளோட வாய்ஸை வேற யாராவது யூஸ் பண்ணால் நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டு கூட அதை டிஃபெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஸோ உங்களுடைய பாதைகள், உங்களுடைய எண்ணத்தை நோக்கி பார்க்கும்போது அரசியல்வாதிகள் இந்த பிரச்சாரத்தை பற்றி பேசுறீங்க. இது வரைக்கும் யாராவது உங்களை அது சார்ந்து பேசியிருக்காங்களா? உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் அதில் கிடைச்சிருக்கா?
நாங்கள் இப்போதைக்கு எல்லா சைட்லேயும் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னும் கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்களுக்குமே எந்த மாதிரி போகும்னு சொல்லிட்டு தெரியும். But we are having high hopes, I mean, to make this use this technology to reach the public in easier, better way.
So கடைசியாக இப்போ நிறைய பேருக்கு இருக்க அதே டவுட்டு தான். இப்போது ஒரு விஷயம் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது, இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு தெரியாது. உங்களுடைய லாங் டேர்ம் கோலாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? இதை எப்படி எங்கே கொண்டு போகலான்னு வச்சுருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்யூச்சரில் maybe we can go into dubbing industry also. So அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நியூஸ் இதுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் உங்களோட ரெட் நூல்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் வீடியோஸ் போடுறீங்க, யூடியூப் வீடியோஸ். ஸோ அதில் வந்து சில சமயம் வந்து இமேஜஸ் வந்து ஸ்லைட் ஷோ மாதிரி ரன் பண்ணுவீங்க. ஸோ அதுக்குமே வந்து ஆடியோ நம்மளோட சர்வீஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே, அதான் வாய்ஸ் ஓவருக்கு பதிலாக.
ஆமாம். ஸோ வாய்ஸ் ஓவர் நம்மளோட சர்வீஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லார்ஜ் லெவல் கண்டென்ட் கிரியேஷன்ஸ்க்கு ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சர்வீஸ் யூஸ் பண்ணி பண்ண முடியும். ப்ளஸ் வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவுமே கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான டெக்னாலஜிஸ் இப்போ இருக்குது. So if you integrate that service also into ours, then கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு படத்தையே வந்து யாருமே இல்லாமல் எடுக்க முடியும். கிட்ட யூஎஸில் கூட இப்போ ரீசெண்டாக போன வருஷம் நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து அந்த ரைட்டர்ஸ் கில்ட் அண்ட் ஆக்டர்ஸ் கில்டில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் நடந்திருந்தது. ஸோ இந்த மாதிரியான இதை தவிர்க்கிறதுக்காக தான். ஸோ அவங்க அந்த மாதிரி வந்து ஒரு தவறு எதுவும் நடக்கக்கூடாது, இல்லை அவங்களுக்கு எந்த விதமான ஒரு கெடுதலும் நடக்கக்கூடாதுன்னா, so we have to create come up with some policy so that, I mean, no one is affected because of the technology we are developing or which we are using. அவங்களுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கணும், நம்மளுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பாலிசி கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு.
அரசு போக்குவரத்து கழகங்களில் குத்தகை முறையில் ஓட்டுநர் நடத்துனர்களை நியமிக்க உயர் நீதிமன்றம் தடை விதித்திருப்பது வரவேற்கத்தக்கது. பணியாளர் உரிமைகளை இனியாவது அரசு மதிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியுள்ளதாவது: தமிழ்நாட்டில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் பிற அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு தனியார் நிறுவனங்கள் மூலம் குத்தகை முறையில் ஓட்டுநர்களையும் நடத்துனர்களையும் நியமிக்கும் முறைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது.
இப்போ நீங்கள் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா news reading voice, news reading ஸ்டைலில் நம்ம ஜென்ரேட் பண்ணியிருக்க டிடிஎஸ் வாய்ஸு. ஸோ இதே மாதிரி நான் மற்ற தலைவர்களோட வாய்ஸையும் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன்.
வணக்கம் ரவிச்சந்திரன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க முதலமைச்சர் MK Stalin பேசுறேன்.
வணக்கம் ரவிச்சந்திரன் அண்ணன், நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுறேன்.
வணக்கம் ரவிச்சந்திரன், நல்லா இருக்கீங்களா? நான் தான் கனிமொழி பேசுறேன்.
வணக்கம் தேடல் ஆனந்தன். நான் உங்கள் அன்பு சகோதரி ஜெ. ஜெயலலிதா பேசுகிறேன்.
வணக்கம் தேடல் ஆனந்தன், நல்லா இருக்கீங்களா? நான் தான் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசுறேன்.
வணக்கம் மயில்சாமி அண்ணே, நல்லா இருக்கீங்களா? நான் தான் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் உங்க அண்ணாமலை பேசுறேன்.
வணக்கம் ராஜவேல் நாகராஜன், நல்லா இருக்கீங்களா? நான் தான் வானதி ஸ்ரீனிவாசன் பேசுறேன்.
வணக்கம் சகோதரி சுனந்தா, நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் அண்ணன் சீமான் பேசுறேன்.
இது வந்து நம்ம voice cloning டெக்னாலஜி யூஸ் பண்ணி டெவலப் பண்ண வாய்ஸஸ். ஸோ இது வந்து நம்ம முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி கால் பிளாஸ்ட்டு ப்ளஸ் வந்து பெனிஃபிட்ஸ் அண்ட் ஸ்கீம்ஸை வந்து பப்ளிக்கு கொண்டு போகிறதுக்கு, அதுக்கு வந்து இவங்களோட வாய்ஸில் மக்களுக்கு எப்படி கொண்டு சேர்க்கலான்றதை இந்த டெக்னாலஜி இது யூஸ் பண்ணி பண்ண முடியும். ஸோ நம்மளோட ஸ்டார்ட் அப் ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப டைம் செலவு பண்ணியிருந்தோம். பல மாதங்கள் செலவு செய்திருந்தோம். ஸோ அது வந்து எதனாலனா நம்மளுக்கு ஃபண்டிங் கன்ஸ்ட்ரெயின்ட் இருந்ததுனால வந்து அதுக்கு ரொம்ப நாள் செலவாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் அப் டிஎன் SC/ST ஃபண்டிங்கில் ரைஸ் பண்ணியிருந்தோம், ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருந்தோம், 2 CR rice பண்ணியிருந்தோம். ஸோ சிவராஜ் சார் அவங்க வந்து தான் அவங்களோட தலைமையில் ஸ்டான்சிம் ஸ்டார்ட் அப் டிஎன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்க மூலியமாக நம்ம இப்போ ஃபண்ட் ரைஸ் பண்ணதுனால தான் இந்த டெக்னாலஜி வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இந்த மாதிரி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக மாதிரி டெவலப் பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா இது இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்திருக்கும். ஸோ மற்ற கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த டெக்னாலஜிலாம் வச்சு இது Election கேம்பெயினுக்கோ இல்லை மற்ற யூஸ் கேசஸ்க்கோ ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பட் வந்து நம்மளோட இதில் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து இன்னும் கொஞ்சம் அந்த அளவுக்கு ரிசோர்ஸ் இல்லாதனால வந்து அதோட இது இன்னும் கம்மியான ஸ்டார்ட் அப்ஸே வந்து இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து டான்சிம் அந்த மாதிரி இருக்கிற company, government agencies start up help பண்ணுறதுனால தான் நம்மளால் வந்து இந்த மாதிரி வெளியே கொண்டு வரவே முடியுது. அதுதான் ஸ்டார்ட் அப் டிஎனுக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.